செப்டம்பர் மாதம் சிம்ம ராசி பலன் 2025இன் படி உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். மாத தொடக்கத்தில் உங்கள் ராசியில் சூரியன், புதன், கேது பெயர்ச்சிப்பார்கள். இந்த மாதம் முழுவதும் செவ்வாய் இரண்டாவது வீட்டிலும், சுக்கிரன் 12வது வீட்டிலும், குரு 11ஆம் வீட்டிலும் இருப்பார்கள். இந்த மாதம் முழுவதும் சனி எட்டாவது வீட்டிலும் மற்றும் குரு ஏழாவது வீட்டிலும் இருப்பார்கள். உடல்நல கோளாறுகள் ஏற்படக்கூடும் என்பதால் உடல்நல பிரச்சனைகளில் கவனமாக இருக்க வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை சம்பந்தப்பட்ட அலைய வேண்டியிருக்கும். நீண்ட தூரம் பயணம் செய்ய வேண்டிய வாய்ப்பு உள்ளது. வியாபாரம் செய்பவர்கள் புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டும் மற்றும் பெரிய ஆபத்தை உள்ளடக்கி அல்லது சட்ட ரீதியாக தவறான எந்த வேலையையும் செய்வதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் விளைவுகளை அனுபவிக்க வேண்டியிருக்கும். காதல் உறவுகளில் தீவிரம் இருக்கும். இளங்கலை பட்டதாரிகளுக்கு திருமணம் நடைபெற வாய்ப்பு உண்டு. உங்கள் திருமணம் பற்றி பேசும் முன்னோக்கு செல்லலாம் மற்றும் திருமணத்தை உறுதிப்படுத்தலாம். திருமணமானவர்கள் இந்த மாதம் தொடக்கத்தில் பிரச்சனைகள் தரக்கூடும். ஆனால் மாதத்தில் இரண்டாவது பாதி ஒப்பீட்டளவில் சாதகமாக இருக்கும். பொருளாதார ரீதியாக இந்த மாதம் நன்றாக இருக்கும். மாத தொடக்கத்தில் செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆனால் பிற்பாதியில் செலவுகள் குறையும். இந்த மாதம் மாணவர்களுக்கு சிறப்பாக இருக்கும் மற்றும் உங்கள் அறிவாற்றல் மற்றும் அறிவை பெறுவதற்காக விருப்பத்தால் உங்கள் கல்வியில் நல்ல முடிவுகளை அடைய முடியும். தொழில் ரீதியாக இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். 10வது வீட்டின் அதிபதியான சுக்கிரன் மாதத்தின் தொடக்கத்தில் 12ஆம் வீட்டில் அமர்வதால் 8ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கும் சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் உங்கள் 10ஆம் வீட்டில் அம்சமாக இருப்பார். வியாபாரம் செய்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். மாத தொடக்கத்தில் 7ஆம் வீட்டில் ராகு பகவான் பெயர்ச்சிப்பது, சூரியன், புதன், கேது ஆகியோர் முதல் வீட்டில் அமர்வது ஆகும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவார்கள். உங்கள் சோம்பேறித்தனத்தை நீங்கள் கைவிட வேண்டும். ஏனெனில் உங்கள் தயாரிப்பில் உங்களுக்கு குறைபாடு இருக்கலாம். உங்கள் உடல் நலம் சம்பந்தப்பட்ட நீங்கள் நல்ல முடிவுகளை எடுப்பீர்கள். உங்கள் ஆரோக்கியத்திற்கு பெரிய அளவில் சாதகமாக இருக்கும். இருப்பினும் நீங்கள் உடல்நல பிரச்சனைகளில் கவனமாக இருக்க வேண்டும் மற்றும் சிறிய பிரச்சனைகளை கூட புறக்கணிப்பதை தவிர்க்க வேண்டும்.